ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால், பருத்தித்துறை முறைப்படி ஒரு எள்ளுப்பாகு தான். இதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல சத்துள்ள உணவு உண்டு. ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். 250 கிராம் நான் எள் எடுத்திருக்கிறேன். இது வந்து நான் விளக்கி வெயிலில் காய வச்சு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் தேவையான்னு சொன்னால் விளக்கின எள்ளு கூடி வாங்கி கொள்ளலாம். 250 கிராம் சீனி நான் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். 150 கிராம் உளுத்தம்மா உளுந்தில் நான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சிருக்கிறேன். வெள்ளை பச்சை அரிசிமா 50 கிராம் எடுத்திருக்கிறேன். மிளகு சீரகம் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்கோ. ஓகே, வாங்க முதல்ல நாங்கள் மிக்சியில் போட்டு இந்த எள்ளை அடிச்செடுப்போம். பாருங்க, நான் கிரைண்டரில் போட்டு அடிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரிக்கு நீங்கள் அடிச்சு எடுக்கணும் நல்லா பசியாக. பாருங்க, இதை வந்து நீங்கள் மிக்சி கப்பில் போட்டு அடிக்கக்குள்ள எள்ளை தண்ணி ஒன்றுமே விடக்கூடாது. இது வந்து நீங்கள் தனியாக தான் நீங்கள் போட்டு அடிக்க வேணும் எள்ளை மட்டும். அதுக்கு பிறகு நீங்கள் அடித்து கொண்டு கேட்கல வந்து இப்படி எண்ணெய் தன்மையாக வரும். அதுக்கு இனிமேத்தான் நாங்கள் எள்ளு இடிக்க தொடங்கிக்கல தான் நல்ல கொதி சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் விட்டு சேர்க்க போகிறோம். வாங்க இனிமேல் இடிச்செடுப்போம். முதல்ல நான் உரலுக்குள்ள எள்ளை போட்டுக்கொள்கிறேன். மிக்சியில் அடித்த எள்ளை இதை இப்போ நாங்கள் எல்லாம் இடிச்செடுப்போம். இதுக்குள்ள இப்போ வந்து நான் கொஞ்சம் சுடு தண்ணியை விட போகிறேன். நல்லா கொதி சுடு தண்ணியாக விட்டுக்கொள்ளணும், கொஞ்சமாக விட்டுக்கொள்ளணும். அதை நாங்கள் வடிவாக இருக்கா இடிச்செடுப்போம். இப்படி இடிச்சு கொண்டிருக்கேக்கில் பாருங்க, நல்ல ஒரு எண்ணெய் தன்மையாக வந்து கொண்டிருக்கும். நீங்கள் இதை கிரைண்டரில் அடிக்கக்குள்ள பெருசாக வந்து அந்த எண்ணெய் தன்மையால் வராது. இடிச்சு அடிக்கக்குள்ள தான் இந்த எண்ணெய் தன்மை வரும். இது வந்து ரெண்டு உலக்க வச்சு நீங்கள் இடிச்சிங்களன்னு சொன்னால் இன்னும் நல்லா. நான் வந்து தனியாக அடிக்கிறேன். ஒரு கொஞ்சம் மண்டபடியாக நான் தனியாக அடிச்சு கொள்கிறேன்.
இது வந்து சின்ன உரல்கள் இருந்தாலும் நீங்கள் இடிச்சு கொள்ளலாம். இது நான் கொஞ்சம் பெருசாக என்னட்ட இருக்கிறதால நான் ஓகே. இது வந்து நல்லது, இன்னும் இடிக்கிறதுக்கு நல்லது. எனக்கு சுடு தண்ணி காணாது, நான் இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி விட போகிறேன். பாருங்க, நல்ல கொதி தண்ணியாக விட வேணும், பச்சை தண்ணியில் விடவே கூடாது. இதுதான் எள்ளுப்பா வந்து என்ன நாளைக்கு இருக்கும். இப்போ வந்து நான் எள்ளு மட்டும்தான் இடிச்சு கொண்டிருக்கிறேன். பாருங்க, அந்த எண்ணெய் பதம் வருது. இந்த எள்ளுல தான் நல்லெண்ணெய் எல்லாம் எடுக்கிறது. பாருங்க, இந்த எண்ணெய் தன்மை வந்து கொண்டிருக்குது. இங்க பாத்தீங்களா, உருண்டையா வந்து கொண்டிருக்குது. இந்த உருளுது எண்ணெய்க்காக இப்படி வருது பாருங்க. இடிக்க இடிக்க எண்ணெய் தான் வந்து கொண்டிருக்குது. எவ்வளவு கொதி சுடு தண்ணி விட்டுறோமோ அவ்வளவுத்துக்கு எண்ணெய் வரும். சில பேர் வந்து இதுக்குள்ள நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்ளுவினாம், கணக்க அடிக்கிறார்கள். இங்க பாத்தீங்களா, எண்ணெய் தெறிக்குது. இந்த நல்லெண்ணெய் எடுக்க கூடாது, எடுத்தா டேஸ்ட் இருக்காது. பாருங்க, இப்ப நான் வந்து எண்ணெய் எடுத்து காட்ட போறேன். பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் எங்கே, இதுதான் எண்ணெய். நீங்க நினைக்க கூடாது விட்ட சுடு தண்ணியாண்டு. இது இவ்வளவு எண்ணெய் இங்கே பாத்தீங்களா எண்ணெயை? இதுதான் நல்லெண்ணெய். பாத்தீங்களா, இப்படிதான் இருக்க வேணும். நீங்கள் தச்சமே உங்களுக்கு வெயில்கள் இல்லை காய வைக்கலான்னு சொன்னால் நீங்கள் எள்ளை வந்து சாதுவாக வறுத்தெடுத்தா சரி வெக்கையில். இது பார்த்தீங்களா எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு இது கீழே இவ்வளோ நல்லெண்ணெய். சுடுதண்ணியெல்லாம் இப்போ இந்த எள்ளு இழுத்துட்டேன். இப்போ வந்து எள்ளெண்ணெயாக இருக்குது. இப்போ வந்து நான் இதை எடுக்க இல்லை, அப்படியே தான் வச்சு இடிக்க போகிறேன். பாருங்க, நான் இதால் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் எடுத்து வைக்க போகிறேன். அப்புறம் எனக்கு வந்து எள்ளுப்பா பிடிக்கக்குள்ளே கொஞ்சம் தேவை, அதால் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறேன். பாருங்கோ, மிச்ச நல்லெண்ணெயோட திருப்பி முறுக்கா இடிச்செடுக்க போகிறேன். கதை கேட்கல மக்களே, எனக்கு கலைக்குது. அது இந்த உரலுக்குள்ள இப்படி இடிச்சா அப்படித்தான் கொஞ்ச நேரம். நீங்கள் இதை மிக்சியில் கூடி அடிச்செடுக்கலாம், ஆனால் இப்படி வடிவான டேஸ்ட்டுக்கு வராது. பார்த்தீங்களா எண்ணெய் என்ன மாதிரி பாயுதுண்டு வெளியில்.
இடிக்க இடிக்க எண்ணெய் வந்து கொண்டே இருக்கும் பாருங்க. 250 கிராம் எள்ளுக்கே இவ்வளோ எண்ணெய் வருதென்றால் கணக்கு எள்ளு இடித்தா இவ்வளோ வரும் பாருங்க. இவ்வளோ எண்ணெய் உண்டு. இனிமேல் நான் இடிச்சேன்னு சொன்னால் இது வெளியில் பறக்கும். இனிமேல் நான் இதுக்குள்ள வந்து முதல்ல உளுத்த மாவை போடுவோம். உளுத்த மாவு போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக வந்து நான் அரிசி மாவையும் போட்டுக்கொள்கிறேன். இருக்கா வடிவாக இடிச்செடுப்போம். டொக் டொக்குன்னு இடிக்கக்கூடாது, மெல்ல மெல்லமாக இப்படி இப்படி பிரட்டி பிரட்டி இடிச்செடுக்கணும். பாருங்கோ, உளுத்தம்மா எல்லாம் இடிச்சிட்டேன். இதுக்குள்ளே வந்து இனிமேல் நான் சீனியை போட்டுக்கொள்ள போகிறேன். அதே முருக்கா வடிவா இடிச்சு எடுப்போம். வடிவா பிரட்டி பிரட்டி இடிக்க வேணும். பாருங்கோ, சீனியும் போட்டு நல்லா இடிச்சு கொண்டிருக்கிறேன். சீனி வந்து கசிய பார்க்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வேணுமென்னு சொன்னால் திருப்பியும் கொதி சுடு தண்ணியில தான் சொட்டு விட வேணும். இப்போ வாங்க நாங்கள் கரண்டியால் ஒருக்கால் இதை பிரட்டி விடுவோம். கீழே மாவும் கொஞ்சம் இருக்கு, அதையும் சேர்த்து பிரட்டி ஒருக்கா விடுவோம். இதே முருக்கா வடிவா அடிச்சு எடுப்போம். மக்களே, நான் நல்லா கலைக்குது எள்ளுப்பா இடிச்சு. நீங்கள் வந்து மிக்சிலேயே அடிச்சு கொள்ளுங்கோ. இப்போ வந்து நான் மிளகு சீரகத்தை போட்டுக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக கொதி சுடு தண்ணியும் விட்டுக்கொள்கிறேன். இருக்கா நாங்கள் நல்லா இடிச்சு எடுப்போம். திருப்பியும் மிளகு சீரகம் எல்லாம் சேரட்டுக்கும். கணக்க சுடு தண்ணி நீங்கள் விட்டு கொள்ளக்கூடாது. பார்த்து பார்த்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சொட்டு சொட்டாக தான் விட வேணும். பாருங்க, இந்த உலக்கிய எப்படி இழுத்து கொண்டு இருக்கண்டு. இப்படி இருக்க வேணும். நீங்கள் இடிக்கக்குள்ள சுழட்டி சுழட்டி தான் இப்படி எடுத்து கொண்டிருக்க வேணும்.
பாருங்க, இப்படி திரண்டு திரண்டு அப்படியே உருளையாக வரும் கடைசியாக இடிச்சு எடுக்கக்குள்ள. பாருங்கோ, இடிச்சு முடியுது. இந்த திரண்டு வந்திருக்கு பாருங்கோ. இப்போ வந்து எனக்கு சரியான தண்ணி விட இருக்குது. ஒருக்கா தண்ணியை குடிச்சு பார்ப்போம். அப்பாடா, இப்போதான் கலர் இந்த மாதிரி கிடக்கு. இப்போ வாங்கோ, நாங்கள் இதை ரக்குவோம். ஓ, இப்போ நான் ரக்க போகிறேன். பார்த்தீங்களோ? பாருங்கோ, நான் எல்லாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் உருளை பிடிப்போம். இப்போ எல்லாம் இடிச்சு எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். பாருங்கோ, இது ஒரு கால் நாங்கள் வடிவாக அமர்த்தி விடுவோம். நாங்கள் ஒருக்கா இதை நாங்கள் நல்ல வடிவாக அமர்த்தி குழைச்சி எடுப்போம். அமர்த்தி வடிவாக குழைச்சதுக்கு பிறகுதான் நாங்கள் உருளையாக்க வேணும். பாருங்கோ, இந்த நான் முதலில்
அவுத்தீங்க.
ஓ, அது உருளி எடுக்குவோம் நாங்கள். பாருங்க, நான் இடித்த இந்த இடிக்க எடுத்து வச்ச நல்லெண்ணெய் அதையும் கொஞ்சம் நான் மேலால் ஊற்றி தான் உருளி எடுக்க போகிறேன். உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருளை பிடிச்சு கொள்ளலாம். பாருங்கோ, நான் இந்த சைஸில் எடுத்துருக்கிறேன். என்ன மாதிரி எண்ணெய் எல்லாம் தெரியுதாண்டு. அடுத்த உருளையையும் பிடிப்போம். அவர் வந்து இப்போ சாப்பிடணும் பண்ணி நிற்கிறார். அதான் பாருங்கோ, சாப்பிடுங்க அப்போ. ஆ, என்ன நல்லா இருக்கே? ஆ, நல்லா இருக்கோ? ஆ, நல்லா இருக்கா. முண்டை தலையால் தான் ஆட்டுறார். வேறு ஒன்றும் விடுறார் இல்லை. அதால தான் தண்ணி எடுக்கட்டுமா தண்ணி எடுக்கட்டுமா அவனுக்கு ஒன்று நிற்கிறார். பாருங்கோ, நான் மற்ற உருளையும் பிடிச்சிட்டேன். இந்த இப்படி வட்டம் மாறிட்டீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ வந்து நான் ஃபுல்லாக உருளை ஆக்கி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, உருண்டை ஃபுல்லாக பிடிச்சிட்டேன். பாருங்கோ, நல்ல சொப்டாக இருக்குது. பாருங்கோ, ஒன்று பிச்சு பார்ப்போம். பார்த்தீங்களோ, சொப்ட், நல்ல சொப்ட்டு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது நீங்கள் பெரிய உரல் இல்லைன்னு சொன்னால் மிக்சியில் ஊறி நீங்கள் அடிச்செடுத்து போட்டு குட்டி உரலில் இடிச்செடுத்தீங்கன்னா சரி. இதே மாதிரியே நீங்களும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மகளே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.